அவங்க Rathika Balaganesan. இன்னைக்கு வந்து ஈவினிங் என் ஹஸ்பண்ட் வந்து இப்படி போகிறாங்க கிராஸ் பண்ணி.
அதை கேட்டாங்களா அவங்க? நீ பேசுற, நீ பேசிட்டே இருக்க வேண்டியது.
என்ன டிஸ்ட்ராக்ட் பண்ணுறீங்களே நீங்கள்.
என்ன டிஸ்டர்ப் பண்ணாங்க?
ஓகேங்க, ஈவினிங் ரொட்டீன் இன்னைக்கு எடுக்க போகிறேன். ஒன்று மணி ஆறு ஆச்சு. ஏதாவது சுட சுட நம்ம ஊரில் தான் போய் காளான் சாப்பிடணும்னு கிடையாது, வீட்லேயே காளான் செஞ்சு சாப்பிட்லாம். ஈஸியான மெத்தடில் ரோட்டு கடை காளான் எப்படி செய்ய போகிறதுன்னு பார்க்க போகிறோம். இது வந்து வெறும் கோஸ் இருந்தாலே பண்ணிடலாங்க. வாங்க எப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு போய் பார்க்கலாம்.
அது பேர காளான்? கோஸ் வச்சு செய்யறது காளானா?
நிறைய கடையில் வந்து கோஸ் வந்து வச்சு தானே பண்ணுறாங்க. அங்கே போய் ஏதாவது கேள்வி கேட்குறீங்களா? சொல்லுங்க சொல்லுங்க. ஆக்சுவலாக நான் காளான் பார்த்தேன், எல்லாம் உள்ளெல்லாம் ரொம்ப கருப்பு கருப்பு கருப்பாக இருந்துச்சு. சரி, அது எதுக்கு எடுக்கணும், நல்லா இல்லாமல் கட் பண்ணும்போதே ஒரு மாதிரி ஃபீலாக இருக்கும். அதுக்கு இந்த வாட்டி கோஸ் வச்சே பண்ணிடலாம். அப்புறமா வந்துட்டு நான் காளான் நல்லா கிடைக்கிறப்ப அப்போ காளான் வச்சு பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்துட்டு ஹோம் டூர் கேட்குறீங்க. ஹோம் டூர் வீடியோ போடுறேன். என்ன இன்ஃபர்மேஷன்னாலும் தயவு செஞ்சு வீடியோஸ்குள்ளேயே பாருங்கள், நிறைய இன்ஃபர்மேஷன் கிடைக்கும். இப்போ டிலே பண்ணாமல் வீடியோக்குள்ளே போயிடலாம்.
நான் கையில் வச்சுருக்க கோஸ் பார்த்தீங்கன்னா முக்கால் கிலோ வந்துச்சு. இவ்வளோ எதுக்கு செய்யணும், இதில் பாதி செஞ்சால் போதும்னு சொல்லிட்டு பாதி பிரித்து எடுத்துகிட்டு இருக்கேன். கவரை பிரிக்கும் போது தான் எனக்கு ஞாபகம் வந்துச்சு, எல்லோரும் ரேட் கேட்டுக்கிட்டே இருக்கீங்களேன்னு சொல்லி ரேட் பார்த்து வச்சுக்கிட்டேன். அது வந்து மூணு ரியால் இருந்துச்சு. எல்லா காய்கறியும் இதே மாதிரி வந்து கம்மி ரியால்ஸ்க்கு கிடைக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஊரில் கிடைக்காது. ஏன்னா ஒரு கருவேப்பிலை வாங்க போனாலே இப்போல்லாம் வந்து ரெண்டு ரியால் ரெண்டரை ரியால் வந்துடுது. சில நேரம் ஆஃபரில் போ வச்சுருப்பாங்க, அப்போ வந்து எடுத்துகிட்டு வந்தால் நல்லாயிருக்கும். இது இந்த கோஸ் எல்லாம் வந்து சம்டைம்ஸ் வந்து கொஞ்சம் சீப்பாகவே கிடைக்கிற மாதிரி இருக்குது. நீங்கள் இருக்கிற லொக்கேஷன்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். இதை வந்து கோஸ் எடுத்துகிட்டு நல்லா நான் பொடியாக கட் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நான் என்னென்ன மிஸ்டேக்ஸ் பண்ணனோ அதெல்லாம் கரெக்ஷன்ஸ் பண்ணி உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். இது வந்து நான் தேர்ட் டைம் நான் குக் பண்ணுறேன். மூணாவது டைம் குக் பண்ணும்போது எனக்கு ரொம்ப பர்ஃபெக்டாக வந்துச்சு. அதனால் வந்து வீடியோ எந்த இடத்தையும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்களும் வந்து ரோட்டு கடை காளான் வந்து சூப்பராக வந்து பண்ணலாம். கோஸை வந்து பொடி பொடியாக நல்லா வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இது கூடவே தனி மிளகாத்தூள் ஒரு ஸ்பூனு, கரம் மசாலா தூள் ஒரு ஸ்பூனு, உப்பு தேவையான அளவு போட்டாச்சு. கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து போடணும்னா நீங்கள் போடலாம், மைதா மாவும் போட்டுக்கலாம். எது உங்ககிட்ட அவைலபிளாக இருக்கோ போட்டுக்கோங்க. நான் இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா மைதா மாவு தான் போட்டுக்கிறேன். அதுதான் வந்து எக்ஸாக்டாக ரோட்டு கடை ஃப்ளேவரில் வரும் அப்படின்றதுக்காக மைதா மாவே போட்டாச்சு. அதுக்கப்புறம் வந்து நல்லா பிசைஞ்சிக்கணும். அதில் நீங்கள் வந்து அதை பிசைஞ்சு எடுக்கும் போது உங்களுக்கு தெரியும், தேவையான அளவு வந்து லேசாக தண்ணி வந்து லைட் லைட்டாக விட்டு விட்டு நீங்கள் பிசையணும். பிசைஞ்சு எடுத்தீங்கன்னா கையில் வந்து பக்கோடா பக்குவத்துக்கு எடுத்துக்கணும். நல்லா அப்படி பிடிச்சி எண்ணெயில் போடணும், ஓகேங்களா? அந்த மாதிரி எடுத்துக்கணும். அந்த மாதிரி வந்துட்டு எடுத்துக்கிட்டால் சூப்பராக இருக்கும். நான் வந்து ஒரு டிப்ஸ் இதில் சொல்கிறேன். கொஞ்சோண்டு கோஸை வந்து நல்லா மிக்சி ஜாரில் போட்டு ஒரு அரை அரைச்சிட்டிங்க அப்படின்னா நல்லா நல்லா ஸ்டிக்கியாக கொஞ்சம் பக்கோடா வந்து எப்படி ஓ நல்லா போடுறதுக்கு சூப்பராக இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி வரும். இது நம்ம யூஸ் பண்ணுற டிப்ஸு பொறுத்து தான் இருக்குது. அந்த ஃப்ளேவருமே எக்ஸாக்டாக நல்லா இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு கடாயில் வந்துட்டு எண்ணெய் ஊற்றிக்கிறேன். ரெகுலராக இப்போ வந்து தேங்காய்ண்ணெயும் நல்லெண்ணெயும் குக்கிங்கில் அதிகமாக நான் சேர்த்துக்கிறேன். ஆனால் இன்றைக்கி வந்து ரோட்டு கடை காளான் செய்ய போகிறதால வந்து ரீஃபண்ட் ஆயில் தான் வந்து சேர்த்துக்கிறேன். அப்போ தான் அந்த ஃப்ளேவர் வந்து மாறாமல் இருக்கும் அப்படின்றதுக்காக. நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த பகோடா மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து உள்ளே கொஞ்சம் கொஞ்சமாக சின்ன சின்ன பீசஸாக போட்டு நல்லா வந்து பொரித்து எடுத்துக்கணும். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா பொரித்து எடுத்துக்கோங்க.
என்ன வெங்காயம் உரிக்கிறத கூட எடுத்துட்டு இருக்கிற நீ?
யார் ஹெல்ப் பண்றாங்க பாத்தீங்களா? மிஸ்டர் பாலகணேசன் is back. இந்த பாருங்க, லிவிங் காஸ்ட் பார்ட் டூ வந்து போடலாம், அடுத்த வாரத்தில் போட்டுடலாம், சரியா?
ம், சரி சரி சரி.
ஆ நெக்ஸ்ட் வீக்கில் பார்த்தீங்கன்னா living cost video part two வரப்போகுது. கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் பாருங்கள்.
எல்லாத்தையும் நல்லா வந்து பொரிச்சு எடுத்து ஒரு பவுலில் தனியாக ஆற வச்சு வச்சுக்கிட்டேன். இந்த அளவுக்கு வந்து கிறிஸ்பியாக இருக்குது பாருங்கள். இன்னொரு கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு மூணு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்களேன். அது கூடவே ஒரு வெங்காயம் பொடியாக கட் பண்ணது போட்டு நல்லா பொன்னிறமாக வர்ற வரைக்கும் வதக்கிக்கலாம். கொஞ்சம் தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க வெங்காயம் வதங்கிறதுக்கு. அது கூடவே வந்து அரை ஸ்பூன் மிளகாத்தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா தூள், ஒரு பிஞ்சு மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. இது எல்லாத்தையும் நல்லா வந்து வதக்கிடலாம். இதுதான் இதில் வந்து சாஸ் வந்து போட்டுக்கலாம், ஓகேங்களா? டொமேட்டோ சாஸு. இதுக்கு பதிலாக நீங்கள் வந்து ரெண்டு தக்காளி வந்து வேக வச்சு தோல் உரிச்சிட்டு அரைச்சி அதையும் சேர்த்துக்கலாம். ரெண்டுத்துல ஏதாவது ஒன்று யூஸ் பண்ணிக்கோங்க. நல்லா கைவிடாமல் கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். அப்புறம் ஒரு ரெண்டு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து தண்ணியில் கரைச்சி அது கூடவே வந்து சேர்த்துருங்க. சேர்த்துட்டு நல்லா கைவிடாமல் கலந்துக்கிட்டே இருந்த இருந்தீங்கன்னா கொஞ்ச நேரத்தில் இந்த மாதிரி திக்காக ஒரு கன்சிஸ்டன்சி வரும்.
அங்கே என்ன நடக்குது? இரு, இன்னும் முடிய போகுது, இன்னும் கொஞ்ச நேரத்தில் முடிஞ்சிரும்.
இது என்னது?
அது வந்து அந்த காளானோட அந்த கிரேவி இருக்குல்ல, அந்த மசாலா ப்ரிப்பரேஷன். எல்லாருக்கும் ஒரு ஹாய் சொல்லு, எல்லாரையும் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லு.
ஹாய், சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்க.
இன்றைக்கி வந்து பாப்பா கேட்டான்னு சொல்லிட்டு தான் காளான் செய்கிறதுக்கு வந்தேன். அப்படியே தான் உங்களுக்கு வந்து விலாகாக ஷூட் பண்ணேன்.
இது நல்லா வந்து ப பொடியாக வந்து பிச்சு போட்டுக்கணும். இது பாருங்க, இந்த சைஸ் நான் போட்டிருக்கேன் அப்படின்னா ரெண்டாக போட்டுக்கணும், இல்லைன்னா மூணாக பிச்சு போட்டுக்கலாம்.
ஏன் அதுக்கு மேலே பிக்கக்கூடாதா?
அதுக்கு மேலே பிக்க வேண்டாமே,
அப்படி சொல்லக்கூடாது, இருந்தால் பிச்சுக்கோங்கன்னு சொல்லணும்.
என்ன இருந்தால் பிச்சுக்கணும். என்னங்க உங்களுக்கு என்ன இருந்தா பிக்கணும்? இங்க பாருங்க, நிறைய பேர் உங்களோட அந்த நம்ம இன்ஸ்டாகிராம் rathi veedu இன்ஸ்டாகிராம் ரீல்ல போட்டோம்ல, மூளை மூளை காமெடி, அது எல்லாரும் உங்களை திட்டுறாங்க.
ஐயோ, மூளை இருக்கிறவங்க திட்டுறாங்களா?
இல்லை கே
நீங்க உடனே இன்ஸ்டன்டா பார்க்கணும்னா rathi veedu Instagram ரீலை ஃபுல்லா பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுல இருக்கு. நான் அதுல குட்டி குட்டியா ரீல்ஸ் வீடியோலாம் இருக்குங்க, பாருங்க.
மூளை வந்துடும். ரைட்டு. இந்த
அதை பொடியா கட் பண்ணணும்.
பொடியாக கட் பண்ணுறதுக்கு பெரிய கத்தி தான் யூஸ் பண்ணணுமா?
இன்னைக்கு சார் கிச்சனுக்குள்ள வந்த ரீசன் வந்து என்ன,
என்ன?
ரோட்டு கடை காளானுக்காக. இல்லைன்னா வர சொல்லுங்களேன், வருவாங்க. வருவீங்கல்ல இனிமே?
இல்லை இல்லை இல்லை, எனக்கு தெரியும்.
ஹெல்ப் பண்றதுக்கு தான் வரணும்.
நீ தான் சொன்னி அதுக்காக தான் வந்தேன்னு சொல்லிட்டு அப்புறம் எப்படி வருவாங்க?
சரி சரி, சொல்ல சொல்ல.
காளான் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் நாங்கள் கிளம்பி போயிடுவோம். காளான் சாப்பிட்டு முடிச்சு நான் கிளம்பி போயிடுவோம்.
சைடில் பார்த்தீங்கன்னா நம்ம மேலே காளான் மேலே மேரினேட் பண்ணுறதுக்கு கொத்தமல்லி, தோ ஆ கொத்தமல்லி,
இதுவா இதுவா மேலே நீ அதனால் அதனால் அது என்ன போய் நான் வேறு நெட்டுன்னு பார்க்குறேன் நான்.
ஐயோ கொத்தமல்லியும் வெங்காயமும் வெட்டி வச்சாச்சு. இதை வந்து பொடி பொடியாக நல்லா, ஐயோ
என்ன தெரியலையா என்னன்ட்டு? இதுதான் காளான்.
இந்த கோஸை வந்து பொடி பொடியாக இது பண்ணியாச்சு.
காளான் சொல்லு.
என்ன சொல்லலாம்,
காளான் கோஸ் இல்லை, காளான்.
அப்படிதான் சொல்லியிருக்கோம் நாங்கள், இன்ட்ரோலே சொல்லிட்டோம், எக்ஸ்கியூஸ் கேட்டாச்சு.
நல்லா பாருங்கள், திக் பேஸ்ட்டாக வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து அடுப்பை ஆஃப் பண்ணக்கூடாது, சிம்மில் வைங்க. சிம்மில் வச்சுட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த கோஸ் எல்லாம் அது கூட போட்டு தேவையான அளவுக்கு தண்ணியும் ஊற்றி நல்லா கலந்துக்கணும். இன்னும் கொஞ்சம் கூட தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றிட்டு இந்த ஸ்டேஜில் உப்பு எப்படி இருக்குன்னு செக் பண்ணி
ஹஸ்பண்ட் வந்து கஷ்டப்பட்டு கேமராவை திருப்புறாங்க. இதில் நம்ம வந்து கலர் பவுடர் எதுவுமே போடலை. ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா காஷ்மீரி சில்லி நீங்கள் போட்டீங்க அப்படின்னா இந்த கலரில் சூப்பராக வந்துடும். கலராக இருக்கா? நம்ம வந்து ஃபுட் கலர் எதுவும் போடலை. இல்லைனாலும் வந்து நார்மல் ரெட் சில்லி பவுடரே போதும்.
காளான் ரெடி ஆகிடுச்சு போல.
எஸ், காளான் ரெடி. நீங்கள் இன்னும் கொஞ்சம் தண்ணியாக வேணும்னா தண்ணி ஊற்றிக்கலாம். ஏன்னா இந்த மசாலாவை ப்ரிப்பேர் பண்ணி வச்சுட்டு கொஞ்ச நேரம் பொரிச்சு எடுக்கிறதுக்கு சின்ன கடாயில் பொரிச்சு எடுத்துக்கிட்டே இருந்தேன். அதனால வந்து கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. பட் நீங்கள் அப்படியே ரெடி பண்ணி உடனே நல்லா சின்ன சின்னதாக பிச்சு போட்டு உடனே ஒரு மிக்ஸ் பண்ணீங்க அப்படின்னா இவ்வளோ தண்ணி ஊற்றுற மாதிரி வராது. ஹை ஃப்ளேமில் வச்சுக்கணும் இந்த டைமில். ஹை ஃப்ளேமில் வச்சிங்க அப்படின்னா நல்லா சூப்பராக இருக்கும். இங்கே பாருங்க, இங்கே ஒரு வாண்டு எட்டி பார்க்குது பாருங்க. இன்னைக்கு யார் வந்து காளான் கேட்டது? நீதான், நீதான். ஒன்னாலதான் வந்து இன்னைக்கு காளான் செஞ்சிருக்கேன். நல்லா இருக்குது நிஜமா. ரோட்டு கடை காளான், ரோட்டு கடை காளான், பத்திரியால் பத்திரியால்.
எனக்கு
என்ன வேணும்? காசு கொடுங்க ஃபர்ஸ்ட், நாங்க உங்களை நம்ப மாட்டோம்.
காசு கொடுத்தா காளான் கிடைக்கும். பத்து ரியாலுக்கு இவ்வளோ அள்ளி வைக்கிறேன். இப்போ நீ பெரிய ஆள் தான். ஒரே நாளில் கடையை க க்ளோஸ் பண்ணிட்டு போய்ட போல இருக்குதே. இதுனே
ஆ இந்த கஸ்டமரு ரதி வீடோட ரெகுலர் கஸ்டமர். இவங்களுக்கு வந்து ஆனியன் நிறைய பிடிக்காது.
இல்லை இல்லை, இது வேணாம்,
இது வேணாம், இது வேணாம். உங்க அப்பா கிட்ட அந்த தீபாவளி வீடியோக்கு சொன்ன மாதிரியே சொல்றேன். இது வேணாம், இது ஓகே.
இது ஓகே.
எவ்வளோங்க?
பத்து ரியால் காசு
தெரியாது.
இல்லைங்க. இந்த பாத்திரத்தெல்லாம் கொஞ்சம் கழுவிட்டு இதை வாங்கிட்டு போங்க. நீங்க பாத்திரத்தெல்லாம் கழுவிட்டு வாங்கிட்டு போயிடுங்க.
சரி, கடை போட்டியே இடம் ஓனருக்கு காசு கொடுத்திய?
ஆ ஐம்பது ரியால் கொடு.
இது இது அதுக்கு மேல கொள்ளையா இருக்கே.
ஐம்பது ரியால் கொடு கடை போட்டதுக்கு.
இது அதுக்கு மேல கொள்ளை, மகா கொள்ளையா இருக்கே.
ம்
ம், அடுத்தது நம்ம டேஸ்ட் பண்ணிடுவோம்.
ம்
பத்து ரியால் பத்து ரியால் பத்து ரியால். ரத்தி வீட்டுல காளான் சாப்பிட்டா பத்து ரியால். மிஸ்டர் பாலகணேசனுக்கு ஆனியன் மட்டுமே நிறைய பிடிக்கும். டேஸ்ட் பார்க்க சொல்லிடலாம். அடுத்தது நான் டேஸ்ட் பார்ப்பேன், கண்டிப்பா பார்ப்பேன். சரி வாங்க, இந்த கடைக்குள்ள உங்களுக்கு வந்து கொஞ்ச நேரத்துக்கு இடம் விடுறேன். வாங்க வாங்க வாங்க.
கடைக்குள்ளே வரணும்னா எகிரி குச்சி தான் வரணும் போல இருக்குது.
ஆமா, அது அந்த மாதிரி பெரிய செட்டப் நாங்க போட்டு வச்சிருக்கோம்.
ம் பெப்பர் போடலையா? என்ன மாதிரி கடை நடத்துற நீ? பெப்பர் இல்லை, ஒன்றும் இல்லை. ம் கொஞ்சம் சால்ட் அம்மா அதிகமாக போட்டேன். பட் அங்கே கடை அங்கே சாப்பிட்ற மாதிரி தான் இருக்குது.
அப்படியா?
ம் டேஸ்ட் அங்கே சாப்பிட்ற மாதிரி இருக்குது.
அப்படியா? நிஜமாவா?
நான் கேமரா முன்னாடி போய் சொல்ல மாட்டேன்.
எனக்கு தெரியும், அதுக்கு தான் நான் கேட்குறேன். நான் டேஸ்ட் பார்க்குறேன் இருங்க.
ம் உனக்கு உப்பு கரெக்டாக இருக்கா?
ஒரு ஒரு பிஞ்சு சால்ட்டு.
ஒரு கல்
இந்த கடைசியாக போட்ட உப்பு வந்து போடாமல் இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன்.
மேபி அந்த கடையில் வாங்கின சால்ட்டை மாற்றணும், வேறு கடை சால்ட்டாக வாங்க போட்டால் கரெக்டாக இருக்கும்.
நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க, அடிபொலி டேஸ்ட்.
ம் ம் நீ
கரெக்டாக சொன்னேனா? இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம rathi veedu சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
எங்களை மாதிரி நீங்களும் வேறு கடை சால்ட்டை வாங்கி போடுங்க.
ஆமாம்,
அதே சால்ட்டு போட்டிங்கன்னா உங்களுக்கு உப்பு கறிக்கும், அப்படி தானே?
ஈவினிங்ல வந்து சூப்பராக செஞ்சு கொடுங்க. ஏதாவது ஒரு விஷயத்துக்காக கஷ்டப்பட்டீங்க அப்படின்னா இந்த நாள் இப்படியே இருக்காது,
ம் இதுவும் கடந்து போகும்.
இதுவும் கடந்து போகும். ஹாப்பியாக சந்தோஷமாக சிரிச்சுட்டே இருங்க.